Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் தபஸ்னா அது மகா பெரியவா, சந்நியாசினா அது மகா பெரியவா. பெரியவாளின் ஆன்ம பலம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். பெரியவாளின் ஆன்ம பலம் எத்தனை சக்தி வாய்ந்தது என்பதை உணர்த்துகிற சம்பவங்களை மெய்சிலிர்க்க விவரிக்கிறார் லக்ஷ்மி நாராயணன். அவர் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டதை அறியலாம். பெரியவா யாத்திரை போறப்ப அங்கங்க சின்ன சின்ன ஊர்ல கூட தங்கிட்டு போறது வழக்கம். அப்படித்தான் குண்டக்கல்லுக்கு முன்னால ஹக்ரிங்கிற ஊர்ல பெரியவா தங்கினா. ஊருக்குள்ள சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்துல சிவன் கோயில் ஒன்று இருந்தது. பக்கத்திலேயே பெரிய ஆழமரம், அடுத்தாப்புல ஆத்தங்கரை. பார்த்ததுமே பெரியவாளுக்கு அந்த இடம் ரொம்பவே பிடிச்சு போச்சு. அங்கே தங்கறதுன்னு முடிவு பண்ணினா. சின்ன ஊர்தான், ஆனா பொட்டல் காடு. நொப்பும் நுரையுமா காட்டாறு ஒன்று ஓடிக்கிட்டே இருந்த காலமும் உண்டாம். ஆனா நாங்க போன சமயத்துல மழை ஏதும் இல்லாம ஊரே வறண்டு கிடந்தது. அந்த ஊர்ல கரும்புதான் பிரதான விவசாயம். சர்க்கரை ஆலையும் இருந்தது. தஞ்சாவூர் ஜில்லாக்காரர் ஒருத்தர் தான் அந்த ஃபேக்டரியோட ஜிஎம்மா இருந்தார். பெரியவா ஊருக்கு வந்திருக்கிற விவரம் தெரிஞ்சு ஓடி வந்து நமஸ்காரம் பண்ணார். அவர்கிட்ட, நான் இங்க வியாச பூஜை பண்ணலான்னு இருக்கேன், உங்க ஊர்ல கொஞ்ச நாள் தங்கிக்கலாமா அப்படின்னு பெரியவா கேட்டா. ஆடி போயிட்டார் அந்த ஜிஎம். சுவாமி, அது எங்க பாக்கியம், பெரியவா இங்கேதான் தங்கணும், என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ உத்தரவிடுங்கோ, அதையெல்லாம் நாங்க பண்ணித்தரோம் அப்படின்னு அவர் ரொம்ப பவ்யமா சொன்னார். அப்புறம் நாலு லாரி நிறைய கீத்து சவுக்கு கட்டையெல்லாம் வந்து இறங்கித்து. முந்நூறு அடிக்கு பந்தல் போட்டு பெரியவா தங்கறதுக்கும் தரிசனம் பண்றதுக்கும் ஏற்பாடு பண்ணினார் அந்த அதிகாரி. பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு நிறைய பேர் வருவாங்கிறதால சுமார் ஆயிரம் பேர் உட்கார்றதுக்கு வசதியா ஏற்பாடெல்லாம் பண்ணி முடிச்சார். எல்லா ஏற்பாடுகளும் பிரமாதமா நடந்து முடிஞ்சாலும் அன்னைக்கு ராத்திரி முழுக்க பெரியவா தூங்கவே இல்லை. பெரியவா ஏன் தூங்கல? அந்த ஊரும் சிவாலயமும் பெரியவாளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அந்த ஆறு பல வருடங்களா வறண்டே கிடந்தது. பருவமழையும் பொய்த்து போனது. ஊரில் கடுமையான தண்ணீர் பஞ்சம். இதில் ரொம்பவே கவலைப்பட்டாராம் பெரியவா.
பெரியவா யாரோடையும் பேசாம ஆத்து பாதையையே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தார். சாயந்தரம் திடீர்னு எழுந்தவர் ஆத்தங்கரை நோக்கி போனார். ஆத்து மணல்ல இறங்கி நின்னார். கொஞ்சம் யோசிச்சவர் அப்படியே நடக்க ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த மணல்லையே நடந்து போயிட்டு திரும்பினார். அப்புறம் எங்களை கூப்பிட்டு, சந்தியா ஜபம் பண்ண போறேன், யாராவது என்னை பார்க்க வந்தா காலையில வர சொல்லுன்னு சொல்லிட்டு ஜபத்துல மூழ்கினார் பெரியவா. நல்லா இருட்டிடுத்து. அப்பெல்லாம் ஹரிக்கேன் விளக்குதான். ஒன்னோ ரெண்டோ பெட்ரோமாக்ஸ் லைட் இருக்கும். எல்லாத்தையும் ஏத்தி வச்சோம். ஆச்சு. ராத்திரி பத்து மணி இருக்கும். காத்து குழுமையா வீசின மாதிரி இருந்தது. பொட்டு பொட்டுன்னு உடம்புல ரெண்டொரு மழை துளி பட்டது. லேசா தூத்தல் போட்டது. அப்புறம் நிதானமா பெய்ய ஆரம்பிச்ச மழை கொஞ்ச நேரத்திலேயே வேகம் எடுத்து ஹோன்னு இரைச்சலோட வலுவா பெஞ்சது. அங்கே இருந்த ஒரு சைக்கிள் ரிக்ஷால பெரியவாளை உட்கார சொல்லிட்டு பக்கத்திலேயே நான் ஒரு தாழங்குடையை பிடிச்சுண்டு நின்னேன். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் வெளுத்து வாங்கிடுத்து மழை. நடுராத்திரி ஒன்னரை மணிக்குத்தான் ஓஞ்சது. காஞ்சு மணலா கிடந்த ஆத்துல தண்ணி ஓட ஆரம்பிச்சது. மறுநாள் விடிஞ்சது விடியாததுமா ஊர் ஜனங்க எல்லாம் அதிசயப்பட்டு பெரியவா மழையை வரவழைச்சிட்டார்னு சொல்லி கூட்டமா திரண்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு போனா. பெரியவாளோ மனநிறைவோட வியாச பூஜையை பண்ணி முடிச்சார். பெரியவா மகா தபஸ்வி. வியாச பூஜைங்கிறது நமக்கு சொன்ன காரணம். ஆனா அந்த ஊருக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுத்தாரே, அதை இப்ப நினைச்சாலும் உடம்பு சிலுக்கிறது என்று நெகிழ்ந்து சொன்னார் திருலக்ஷ்மி நாராயணன் அவர்கள். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய சங்கர. Thank you.